இந்த உலகத்தில் நல்லவனை மதிக்கவே மாட்டாங்க. அதுவும் ஆன்மீகவாதியை சுத்தமாகவே மதிக்க மாட்டாங்க. அதுவும் இருக்கும்போது அவன் சொல்கிறத எடுத்துக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. இவன் என்னடா அவன் வாழ தெரியாதவனாக இருக்கான், சொத்து சேர்த்து வச்சுட்டு வாழ்கிறத வாழ்கிறத விட்டு குடும்பத்தோடு வாழ்கிறத விட்டு என்னடா அவன் ஊருக்கு போதனை பண்ணின்னு ஆன்மீகத்தை வந்து கட்டின்னு இருக்கான் அப்படின்லாம் பேசுவாங்க. இருக்கும்போது அவனை வந்து உதாசீனப்படுத்துறது, அவனை கேவலப்படுத்துறது அப்படின்லாம் பண்ணுவாங்க. அதை யாரை மதிப்பாங்கன்னா, யார் வந்து வெளி வேஷம் போடுறத, பணபலத்தில் இருக்கிறது, ஆள் பலத்தில் இருக்கிறவனை, அதிகார பலத்தில் இருக்கிறவனை, அரசியல்வாதியை, ஒரு திமிரு பிடிச்சவனை, அகங்காரம் பிடிச்சவனை, பத்து காரு, பத்து பைக்கு, வீடு பங்களா, இவனெலாம் வந்து மதிக்கிறது. பணம், வாட்சி, இவனெலாம் வந்து கூலிங் கிளாஸு, இவனெலாம் மதிக்கிறது. என்னென்னா இவனுக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்னா, உண்மைக்கும் பொய்க்கும் என்ன வித்தியாசம்னா, இவன் வந்து உண்மை வந்து என்றைக்குமே வந்து சாகாதது. பொய் வந்து அது வாழ்கிற மாரியே இருக்கும், ஆனால் செத்துரும். அது கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அழுகனி சித்தர் சொல்கிறாரு, காட்டானை மேலேறி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் நமைமறித்து நகைப்புரிய பார்ப்பதன்றோ, நாட்டார் நமைமறித்து நகைப்புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனே அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதான் உண்மையானவனை, சத்தியமானவனை, தர்மத்தின் வழி நடக்கிறவனை இந்த உலகம் இருக்கும்போது மதிக்காது, கொண்டாடாது. அவன் போனக்கப்புறம்தான் அவன் அவனோட வரலாறு, அவனோட பேர், புகழெலாம் இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கும். அப்போ தான் மக்கள் கொண்டாடுவாங்க, அவனை கோயில் கட்டி கொண்டாடுவாங்க. ஏன் இருக்கும்போது அவனை வந்து அவனோட அருமை பெருமை தெரியாது. அவன் வந்து காட்டானை மேலே ஏறி, காட்டானை மேலே ஏறினா மரணத்தை ஜெயிச்சு அவன் வந்து மேலே ஏறி கண் குளிர பார்ப்பானாம், இந்த உலகத்தை பார்ப்பானாம். ஆனால் இந்த ஆடம்பரத்தில் வாழ்கிறவன், இந்த அராஜகம் பண்ணுறவன், இந்த வந்து ஊரை ஏமாற்றி பிழைக்கிறவன், இவன்லாம் எப்படின்னா இருக்கும்போது வந்து இவனை மதிப்பாங்களாம், போலியாக மதிப்பாங்களாம். ஆனால் இவன் இவன் மேலே காட்டானை ஏறி போவான். காட்டானைன்றது மரணம், சாவு. இவன் செத்துருவான், இவன் வரலாறு செத்துரும், இவன் புகழ் செத்துரும், எல்லாமே இவன். ஏன்னா பொய்க்கார குப்பை இவன், புரியுதுங்களா? இருக்கும்போது ஒரு அஜாஜோக்காக வாங்க வணக்கங்க அப்படின்னு வந்து இவனை மதிப்பாங்க. ஆனால் எளிமையாக இருக்கிறவனை, சத்தியத்தின் மகனை மதிக்க மாட்டாங்க. இருக்கும்போது மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் எளிமையாக இருப்பான், அவன் சொல்கிறது எல்லாமே உண்மை, நேர்மை, அறத்தை சார்ந்து தான் சொல்லுவான். ஆனால் இருக்கும்போது அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. போனக்கப்புறம் அவன் காட்டான மேலே ஏறி புகழ் உச்சத்தில் புகழை தொட்டு இந்த மக்கள் மனசில் இதயத்தில் குடி கொண்டுருவானான். அதை வந்து அழுகனி சித்தர் சொல்கிறார்.